டெல்லியில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியுடன் தமிழ்நாடு அரசு குழு தற்போது சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. மார்ச் 22 நடைபெறும் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்க தமிழ்நாடு அரசு குழுவினர் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். ராமகிருஷ்ணன், விவரங்கள்.
அதாவது தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியுடன் தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தலைமையிலான குழுவினர் சந்திப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். டெல்லியில் உள்ள துக்ளக் சாலையில் இருக்கின்ற தெலுங்கானா முதலமைச்சருடைய இல்லத்தில் வைத்து இந்த சந்திப்பு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொகுதி மறு சீரமைப்பினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து ஆராய வரும் 22ஆம் தேதி சென்னையில் நடைபெற இருக்க கூட்டு நடவடிக்கை குழுவில் பங்கேற்க தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியை நேரில் சந்தித்து தமிழ்நாடு நகராட்சித்துறை அமைச்சர் கே நேரு தற்போது அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த சந்திப்பு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin 2026ஆம் ஆண்டுக்கு பின் மேற்கொள்ளப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதிகள் மறு வரையறை செய்யப்பட்டால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் அது குறித்து மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறை குறித்தும் முடிவுகள் மேற்கொள்ள கடந்த 5ஆம் தேதி சென்னையில் அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த 58 கட்சிகள் கலந்து கொண்டன. அந்த கூட்டத்தில் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக முக்கிய தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக இப்பிரச்சனையால் பாதிக்கக்கூடிய மாநிலங்களில் உள்ள கட்சிகள் முக்கிய பிரதிநிதிகளை கொண்டு கூட்டு நடவடிக்கை குழு அமைப்பது என்று அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து ஆராய கூட்டு நடவடிக்கை குழுவில் சேர வேண்டும் என்று பல்வேறு மாநில முதலமைச்சர்களுக்கும் MKStalin அவர்கள் அழைப்பு விடுத்தார். அதைத் தொடர்ந்து தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியை தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே நேரு சந்தித்து தற்போது அந்த அழைப்பை விடுத்திருக்கிறார். வருகின்ற 22ஆம் தேதி நடைபெறும் சென்னையில் நடைபெறும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வருமாறு அந்த அழைப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியை நகராட்சித்துறை அமைச்சர் கே நேரு சந்திக்கும் போது அந்த குழுவினுடன் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி, எம்பிக்கள் R Raja, NR Elangovan, K Arun Nehru, Thanga Tamilselvan, Kalanidhi Veerasamy மற்றும் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AK Vijayan ஆகியோர் உடனிருக்கிறார்கள். இந்த சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களை சந்திப்பு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது ரேவந்த் ரெட்டி இது குறித்து என்ன தெரிவித்தார் என்பதை நமக்கு தெரிய வரும்.
ராமகிருஷ்ணன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.